வணக்கம் மேம். எலும்போட அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
எலும்போட அனாட்டமி என்ன அப்படின்னா, நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா கிளியரா தெரியும். ஒரு எலும்போட அமைப்பு இப்படிதான் இருக்கும். சில இடத்துல நீளமா இருக்கு, சில இடத்துல குட்டியா இருக்கு, சில இடத்துல ஆஹ் வட்ட வடிவுல இருக்கு, சில இடத்துல அந்த நம்மளோட வடை நல்லா சப்பி போட்டா எப்படி இருக்கும் அந்த வடிவத்துல சில இடத்துல இருக்கும். அடுத்தது போன் வந்து எப்பவுமே எல்லா இடத்துலயும் ஹார்டா தான் இருக்குமா? கண்டிப்பா இல்ல. சில இடத்துல நம்மளோட எலும்பும் சாஃப்டா இருக்கு. காது எலும்பு சாஃப்டா இருக்கு. நம்மளோட முட்டிக்கால்ல சின்ன குட்டி குட்டி எலும்புகள் வந்து சாஃப்டா இருக்கும். நம்ம விரல் விரல்ல இருக்க எலும்பை விட இந்த கையில இருக்க எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ இப்ப எலும்பு எல்லாமே சாஃப்டா தான் இருக்குமா இல்ல ஹார்டா தான் இருக்குமா அப்படின்லாம் கிடையாது. சில இடத்துல தலையில ஹார்டா இருக்கும். ஏன்னா தலைக்குள்ள இருக்க மூளையை பாதுகாக்கணும். சோ அது ரொம்ப பெரிய உறுப்பு நம்ம உடம்புல. சோ அதை பாதுகாக்கக்கூடிய எலும்பு ரொம்ப ஹார்டா இருக்கும். சோ சில இடங்கள்ல சில விதமான வடிவமைப்புகள் இயற்கையாவே நான் எப்பவுமே சொல்ற மாதிரி கடவுளா கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட் நம்மளோட உடம்புங்கிற மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளும் ரொம்ப பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கோம். சோ அதுல அதோடைய அமைப்புக்கு ஏத்த மாதிரி அதோட வேலைகள் வந்து மாறிட்டு இருக்கும். சோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா உறுப்புகளுமே ரத்த ஓட்டம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல நம்மளோட எலும்புலையும் ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சிகப்பு கலர்ல போறதுதான் நம்மளுடைய ரத்த ஓட்டம். நீல கலர்ல வர்றது வந்து எலும்புல இருக்கக்கூடிய கெட்ட ரத்தங்களை எடுத்துட்டு வெளியே வர்றதுக்கான இடம். மஞ்சள் கலர்ல இருக்கிறது நம்ம எல்லாரும் எலும்புல சாப்பிடுற மாதிரி நல்லி. So yellow bone marrow, bone marrow அப்படிங்கிறது எலும்புக்குள்ள இருக்கு. அடுத்தது சிகப்பு கலர்ல இருக்கக்கூடியதும் ரெட் போன் மேரோ. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதி. நம்மளோட எலும்புல இருந்துதான் இந்த ரெட் போன் மேரோ சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த நல்லி வந்து சுரக்கும். சோ இது சுரக்கிறதுக்கு முக்கிய பங்கு கொடுக்கறது என்னன்னா பெண்களோட உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற அந்த ஹார்மோன். சோ அந்த ஹார்மோன்னால சில ரியாக்ஷன் நடந்து அதனால நம்ம எலும்புக்குள்ள இருந்து இந்த சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த நல்லின்னு சொல்ற அந்த போன் மேரோ வந்து செக்ரீட் ஆகுது, சுரக்குது. இது ஏன் சுரக்குது அப்படின்னா நம்மளோட எலும்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்காக இது சுரக்குது. இன்னொன்னு இந்த போன் மேரோ இல்ல நல்லி அப்படிங்கிற அந்த வார்த்தை எதுக்காகனா, இதனால நம்ம உடம்புல தேவைப்படக்கூடிய கால்சியம் சத்தோ விட்டமின் சத்தோ எல்லாமே நம்ம உடம்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கும். இதுதான் போனுடைய அனாட்டமி. அடுத்தது அனாட்டமின்னு படிச்சிட்டோம். அடுத்தது அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். சோ மேல இருக்கிறது நம்ம தொடையில இருக்கக்கூடிய எலும்பு, கீழே இருக்கக்கூடியது நம்ம கீழே கால்ல கெண்டை கால்ல இருக்கக்கூடிய எலும்பு. இந்த ரெண்டு எலும்புக்கும் இடையில கொஞ்சமா ப்ளூ கலர்ல இருக்குல்ல, அந்த ப்ளூ கலர் என்னன்னா அதுல கொஞ்சமா ஒரு ஒரு திரவம் இருக்கும். அந்த திரவம் வந்து தண்ணி மாதிரி இருக்காது, எண்ணெய் மாதிரி இருக்காது. சோ ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு கலவையா இருக்கும். நம்ம அந்த ஆஹ் சைக்கிள் எல்லாம் கிரீஸ் போடுவோம்ல அந்த தன்மையில இருக்கும். சோ அது எதுக்காக இந்த மாதிரி ஒரு தன்மையில இருக்குது அப்படின்னா ரெண்டு எலும்பும் உரசிக்காம இருக்கிறதுக்காகவும், நம்ம நடக்கும் போது கண்டிப்பா ரெண்டு எலும்பும் இப்படி உரசிட்டே இருக்கும்.
அப்படி உரசிட்டே இருக்கு. ரெண்டு எலும்பும் கண்டிப்பா ஹார்டா தானே இருக்கு. ரெண்டு ஹார்டான கல்லை போட்டு தேய்க்கும் போது அந்த இடத்துல என்ன ஆகும்? நெருப்பு வந்து உருவாகும். சோ அதை தடுக்கிறதுக்காக இயற்கையா நம்ம கடவுள் எப்படி நம்மளோட உடம்பு படைச்சிருக்காரு பாருங்க. சோ ரெண்டு எலும்புக்கு இடையில இந்த ஒரு கிரீஸ் தன்மை கொண்ட ஒரு திரவம் வந்து நேச்சுரலா சுரக்கும். சோ அதோடைய வேலை என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் உரசும் போது எந்த விதமான காயங்கள் படாம இருக்கிறதுக்காகவும் அஹ் நமக்கு வந்து வலிகள் ஏற்படாம இருக்கிறதுக்காகவும் இந்த ஃப்ளூயிட் வந்து இருக்கு. நமக்கு எப்பெல்லாம் கால் வலி வரும் அப்படின்னா, இந்த திரவத்தோடைய அளவு கம்மியாகும் போதும், ரெண்டு எலும்பு உரசிக்கும் போதும், இந்த திரவத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஆகும் போதும் நமக்கு முக்கியமா கால் வலி அப்படிங்கறது நம்ம வந்து உணர்வோம். சோ அது இன்னும் நான் டீட்டெயிலா அடுத்தடுத்து சொல்லி தரேன். சோ இப்ப எல்லா எலும்புல இருக்க எல்லா பகுதியுமே ஹார்டா தான் இருக்குமானா கண்டிப்பா கிடையாது. சில பகுதிகள் வந்து சாஃப்டா இருக்கும், சிலது ஹார்டா இருக்கும், சிலது வளை வளைஞ்சிருக்கும். சோ இதெல்லாம் இந்த அமைப்பெல்லாம் எதுக்காக அப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்மளோட மூமெண்ட்டுக்காக முக்கியமா. ரெண்டாவது நமக்கு பெயின் தராம ஒரு ஒரு வாட்டி நம்ம நடக்கும் போதும் உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் எலும்பு எல்லாம் கம்ப்ளீட்டா வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு ஒரு வாட்டி வேலை செய்யும் போது நம்ம அதை ஃபீல் பண்ணுவோம்னா இல்ல. சோ இதெல்லாம் நேச்சுரலா நம்ம உடம்புல நடக்குது. சோ அந்த நேச்சுரலான ப்ராசஸ்க்காக நம்ம எலும்புல சில அமைப்புகள் இது மாதிரி இருக்கு.